சித்ரா பௌர்ணமி. பொதுவாக பௌர்ணமியானது மிகவும் விசேஷமான ஒன்றாகும். மாதந்தோறும் வருகின்ற பௌர்ணமியன்று விரதம் இருந்து அம்பிகையை வழிபட்டு வந்தால் எல்லா செல்வங்களும் குறைவில்லாமல் கிடைக்கும். மற்ற மாதங்களில் வருகின்ற பௌர்ணமியை விட சித்ரா பௌர்ணமியானது முக்கியமானதாகும். சித்திரகுப்தன். சித்திரகுப்தன் என்பவர் யமதர்மனின் கணக்கு பிள்ளை ஆவார். சித்திரகுப்தர் என்பதற்கு மறைந்துள்ள படம் என பொருள்படும். இவர் உலக உயிர்களின் பாவ புண்ணியங்களை கணக்கிட்டு யமதர்மனிடம் தருவார். அதனை கொண்டே உயிர்களின் அடுத்த பிறவி, முக்தி ஆகியவற்றை யமதர்மன் தீர்மானம் செய்வார் என்பது மக்களின் நம்பிக்கை. சித்திரகுப்தன் கதை சுருக்கம். தனி ஒரு நபராக கோடிக்கணக்கான மக்களின் பாவ புண்ணியங்களை மேற்கொள்ளும் பணி கடினமாக இருப்பதால் இருப்பதாக ஈசனிடம் யமதர்மன் வேண்டிக் கொண்டார். அதன் பொருட்டு அருகில் நின்றிருந்த பிரம்மனிடம் யமதர்மனுக்கு ஒரு உதவியாளனை தர வேண்டியது உமது பொறுப்பு என்றார். இதனை யமனின் தந்தையான சூரிய பகவானுக்கு தெரிவித்தார் பிரம்மதேவர். அதன் பொருட்டு சூரியன் வானில் சஞ்சரிக்கும் போது எதிரில் பட்ட வானவில்லை ஏழு வண்ணங்களை ஒருக்கி ஒருங்கிணைத்து ஒரு பெண்ணாக உருமாற்றி அப்பெண்ணை நீனாதேவி என்று பெயரிட்டு அவளுடன் வாழ்ந்து வந்தார். அதன் காரணமாக ஒரு சித்திரை திங்களில் பௌர்ணமி நாளில் பிறந்த புத்திரனுக்கு சித்திரபுத்திரன் என்று பெயரிட்டனர். அக்குழந்தையின் இடக்கையில் ஏடும் வலக்கையில் எழுத்தாணியுமாக தோன்றினார். சித்திரகுப்தர் காஞ்சியில் சிவபெருமானை கடுமையாக பூஜை செய்தார். அதன் பயனாக அறிவாற்றலும் எல்லா எல்லா சித்திகளும் கிடைத்தன. ஆகவே தனது சக்தியினை சோதிக்க விரும்பி படைப்பு தொழிலை மேற்கொள்ள ஆரம்பித்தார். பிரம்மா உள்பட அனைவரும் அதிர்ந்தனர். இதனை சூரியனிடம் தெரிவித்தனர். உடனே சூரியன் மகனிடம் மகள் மகளின் இரவு பகல் என்று பொழுதினை கணக்கிட்டு மக்களின் வாழ்க்கையை நடைமுறைப்படுத்து. அதேபோல் நீயும் மக்களின் கணக்கினை அதிலும் பாவ புண்ணியத்தை கணக்கெடுப்பாயாக. படைப்பு தொழில் உனக்கென்று உனக்கன்று, அது பிரம்மனின் தொழில் என அறிவுறுத்தினார். தன் மனைவியருடன் யமபுரிக்கு புறப்பட்ட சித்திரகுப்தர் அங்கே அமர்ந்து மக்களின் பாவ புண்ணிய கணக்குகளை எந்த தவறும் வராதபடி இப்பொழுதும் கணக்கெடுத்து கொண்டிருக்கிறார். விரதம் இருப்பது எப்படி?
சித்ரா பௌர்ணமி என்று வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் விநாயகர் படத்தை வைத்து அரிசி மாவால் சித்திரகுப்தன் படம் வரைந்து கையில் ஏடும் எழுத்தாணியும் வரைய வேண்டும். சித்திரகுப்தா என்று சொல்லிக்கொண்டு சொல்லிக்கொண்டு இருக்க வேண்டும். அன்று உப்பில்லாத உணவுகளையே உண்ண வேண்டும். மாலையில் பௌர்ணமி உதயமானதும் சித்திரகுப்தனுக்கு பூஜை செய்ய வேண்டும். தலைவாழை இலையில் சர்க்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கலை படைக்க வேண்டும். பயிற்றம்பருப்பு எருமை பால் சேர்த்து பாயாசம் செய்து நைவேத்தியம் படைக்கலாம். படையலுடன் எல்லா காய்கறிகளும் சேர்த்து செய்த கூட்டு நிவேதிக்க வேண்டும். தொடர்ந்து தீபாராதனை காட்டி ஏழைகளுக்கு முடிந்த அளவு தானம் கொடுக்க வேண்டும். குளிர்ந்த பானங்களை தயாரித்து சித்ரா பௌர்ணமி என்று நண்பகல் ஏழைகளுக்கு வழங்கினால் நல்ல பலன் கிடைக்கும். விரத பலன்கள். சித்ரா பௌர்ணமி விரதம் இருந்து சிவபெருமானை வேண்டிக் கொண்டால் நினைத்தது நிறைவேறும். சித்திரகுப்தரை வழிபடுவதன் மூலம் முன் செய்த பாவங்களிலிருந்து விமோசனம் பெறலாம். நோய்கள் நீங்கி ஆயுள் அதிகரிக்கும். இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடுகள் மற்றும் தானங்கள் செல்வத்தையும் செழி செழிப்பையும் வழங்கும். மன அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். வறுமை அகலும். புண்ணியங்கள் சேரும். திருமண தடை நீங்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பௌர்ணமி என்று ஏன் கிரிவலம் செல்ல வேண்டும்? பௌர்ணமி என்று வலம் வருவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஜோதிடப்படி மனதை ஆள்பவர் சந்திர பகவான் ஆவார். அதனால்தான் அவர் மனோகரன் மனோகரன் என அழைக்கப்படுகிறார். சந்திரன் என்றாலே வசீகரம் என்றுதான் அர்த்தம். உலகில் எண்பத்தி நாலு லட்சம் உயிரினங்கள் இருப்பதாக வேதங்கள் கூறுகிறது. இவைகளுக்கு உயிர்ப்பு ஆற்றல் கிடைக்கக்கூடிய நாள்தான் ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி. அந்த குறிப்பிட்ட நாளில் கிரிவலம் வந்தால் உடலின் ஆகர்ஷண சக்தி அதிகரிக்கும், ஆத்ம பலம் பெறும். அந்நாளில் மலையில் இருக்கக்கூடிய தாவரங்கள், மூலிகைகள், உயிர் ஆற்றல் உள்ள ஜீவ சமாதிகள், சித்தர்களின் அக்ரஷண சக்திகள் மூலமாக நம்முள் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். எப்படி கிரிவலம் செல்ல வேண்டும்? பிரம்ம முகூர்த்தத்தில் கிரிவலம் வந்தால் நாம் விரும்பும் சக் சக்திகள் நம்மை வந்தடையும். நள்ளிரவில் கிரிவலம் வந்தால் அஷ்டமா சித்திகள் அனைத்தும் கிடைக்கும்.
கிரிவலம் செல்லும்போது வேகமாக செல்லாமல் ஒரு ஒன்பது மாத கர்ப்பிணி பெண் கையில் விளக்கு வைத்து பொறுமையாக எப்படி நடந்து வருவார்களோ அப்படிதான் வர வேண்டும். அதாவது அமைதியாய் ஆனந்தமாய் எப்படி தன் வயிற்றில் உள்ள குழந்தையை பத்திரமாக காப்பாற்ற வேண்டும் என நினைத்து பயபக்தியுடன் நடந்து வருவார்களோ அதுபோன்று நடந்து வர வேண்டும். இறை நினைவுடன் இறை மந்திரத்தை ஜெபித்தவாறு வலம் வாருங்கள். பொழுதுபோக்காகவோ நட்பு உறவுகளுடன் அரட்டை அடித்தவாறோ சுற்றுலா செல்வது போன்ற மனப்பான்மையுடன் செல்லாதீர்கள். அகத்தில் ஜோதி வடிவாய் ஒளிரும் அந்த சிவனே ஸ்துலத்தி ஸ்தூலத்தில் மலையாய் அங்கே நிற்கிறது என்கிற உணர்வுடன் வலம் வாருங்கள். ஆண்களாக இருந்தால் மேலாடை இல்லாமல் கிரிவலம் செல்வது நல்லது. மேலும் பட்டு அல்லது கதராடையை அணிந்து கிரிவலம் வந்தால் நல்ல ஆற்றலை நீங்கள் பெற பெற முடியும். கிரிவலம் செய்வ செல்வதால் ஏற்படும் நன்மைகள்: செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். உடலின் ஆரோக்கியம் மேம்படும். சித்தர்களின் அருளானது கிடைக்கும். வறுமை நீங்கி பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும்.